கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சுச்சி லீக்ஸ் அப்படின்ற தலைப்புல சுசித்ராவோட ட்விட்டர் பக்கத்துல இருந்து வெளியான புகைப்படங்கள் தான் வந்துட்டு இந்திய முழுக்க பயங்கர ட்ரெண்டான விஷயமாக கருதப்பட்டு வந்துடுச்சு. ஒவ்வொரு நடிகர் நடிகைகளுமே ஒவ்வொரு நாள் நைட்டும் அடுத்து தன்னுடைய புகைப்படம் வந்துருமா, தங்களுடைய புகைப்படம் வந்துருமா அப்படின்ட்டு எப்பவுமே தூங்காம சுசித்ராவோட ட்விட்டர் பக்கத்தையே பார்த்துட்டு இருந்தாங்கன்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையே ஆகாதுங்க. இது குறித்து suchithra முதல் முதல்ல அவங்களுடைய மனது திறந்து பேசியிருக்காங்க. ஆமாங்க, தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல இருந்து வெளியான புகைப்படங்களால் பல நடிகர் நடிகைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயம் உண்மையான விஷயம்தான். ஆனா அதுக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது. இருந்தாலும் என்னோட ட்விட்டர் பக்கத்துல இருந்து வெளியான புகைப்படங்களால மற்றவர்களை விட எனக்கு தான் மன உளைச்சல் ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. அதனால நான் மன உளைச்சலுக்கு ஆளாகி ரொம்பவே வந்துட்டு பாதிக்கப்பட்டேன். தற்போது அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு மீண்டு வந்துகிட்டு இருக்கேன். மேலும் மற்ற நடிகர் நடிகைகளின் புகைப்படங்கள் வெளியாவதற்கு என்னுடைய ட்விட்டர் பக்கமும் ஒரு காரணமா இருந்த ஒரே காரணத்தினால எல்லா நடிகர் நடிகைகள் கிட்டயுமே நான் மனப்பூர்வமா வந்துட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்தினால என்னுடைய திரைத்துறையை சார்ந்த நண்பர்கள் என்னுடன் இருந்த நட்பை வந்துட்டு துண்டித்துக் கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு ரொம்பவே தெளிவா நம்பிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும் இந்த விஷயத்த நான் செய்யல அப்படின்னு. இருந்தாலும் இதற்காக வந்துட்டு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்கேன். என்னுடைய இந்த நிலைமை வந்துட்டு என் எதிரிகளுக்கு கூட வரவே கூடாது அப்படின்னு ரொம்பவே மனம் நொந்து பேசியிருக்காங்க நம்மளுடைய suchithra. ஆனா இன்ன வரைக்கும் ஒரு புரியாத புதிராகவே இருந்துட்டு இருக்கு சுச்சி லீக்ஸ் ஆன புகைப்படங்கள். இந்த புகைப்படத்தை suchithra தான் வெளியிட்டாங்களா, அப்படி இல்லைன்னா அவங்களோட அக்கௌண்ட் வந்துட்டு ஹேக் செய்யப்பட்டதா அப்படின்ற மர்மம் இன்னும் விலகவே இல்லை அப்படின்றது ரொம்பவே முக்கியமான விஷயங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.